ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்களா, ஒருத்தவன் கண்ணு திறந்துட்டான், இன்னொருத்தவன் ஒன்றரை கண்ணில் நிற்கிறான். இந்த அம்மா எங்கே போனவங்க தெரியுமா? காலையில் ஏழரை மணிக்கு போனவங்க பதினோரு மணிக்கு வந்திருக்காங்க. ஏன் அந்த குழந்தைங்க என்ன பண்ணும்? பால் இல்லாமல் என்ன பண்ணும்? அட்டகாசம் பண்ணிட்டான். எங்கே போனானே தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இவன் தான் இவன் தான் நெக்ஸ்ட் கண்ணு ஓப்பன் பண்ணுறவன். கருப்பையா கருப்பையா பாவம், ஒரு கண்ணு தான் ஓப்பன் ஆயிருக்கு. இன்னும் அட்டகாசம் பண்ணுறான். எங்கம்மா போன நீ? ஆ, பிள்ளைய விட்டுட்டு போகலாமா நீ? அவ்வளோ நேரம் லாங்கா இருக்கலாமா? பசிக்காதா பிள்ளைங்களுக்கு? டேய் இருடா பொறுடா, அரை கண்ணு திறக்கக்குள்ளேயே இந்த உலகம் ஒடியாடுறிய நீ. ஆ, நீ வேற அண்ணாந்து அண்ணாந்து பாக்குற. என்னம்மா என்ன பாக்குற? உன் பையன் என்கிட்ட வரான், வா வா, கண்ணு தெரியுதுல உனக்கு, அதான் வரான், வா இங்க வாடா, ஒடியா ஒடியா வாடா வாடானா பேக்கில் போகிறான் பார்த்தீங்களா?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவங்க அம்மா இழுத்துக்கிட்டாங்க. டேய் அங்கே போகாதே, அப்படியே இப்படி போட்டு அமைக்கிறோம் நீ. ஆ, சரியான எங்கே போன நீ? எங்கே போன? அவன் தான் இன்னும் கண்ணு திறக்கவே இல்லை. அவன் பாருங்க, அவங்க அம்மா காலுக்கிட்ட போய் படுத்து தூங்கிட்டான். அம்மாவின் காலடி பா இங்க இருக்கு, தட்ட ஊருங்க, அப்படியே சுத்துதுங்க அப்படியே. அம்மா எம்மாடியோ, இவ்வளோ நேரம் விட்டுட்டு போனா அதுங்க என்ன பண்ணும் பாவம். டேய் எங்கடா போற? ம் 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 இவன் தான் ரெண்டு கண்ணையும் ஓப்பன் பண்ணிட்டான். முட்டைக்கண்ணா விட்டுட்டு போயிட்டான் பிள்ளைய. அதுங்கெல்லாம் பசியில ஒன்னோட ஒன்று அடிச்சுக்கிட்டு உழுவுது பாருங்க. ம், என்னது இது? என்னடா நடக்குது இங்க? நடக்கிறீங்களா? ஊறிக்கிட்டு வரான் ஒருத்தவன், கண்ணை திறந்துக்கிட்டு பாக்குறான். இதுதான் எங்க அம்மாவா? அம்மா நீ ரொம்ப அழகா இருக்கியம்மா, கியூட்டா இருக்கியம்மான்னு சொல்லி பாக்குறான். என்னடா? ம் தூங்கிட்டான்ப்பா, தூங்கிட்டான். உன் பிள்ளைய நீ க்ளீன் பண்ணி விட வேணாமா? நீ பாட்டுக்கு மேய போயிட்ட. இப்பயே மேய போனா என்ன அர்த்தம்? அப்புறம் இவங்களை யார் பாக்குறது?
ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ம் வா, ஏறி வா, படித்தாண்டு வாடா, படித்தாண்டி வாடா, வா வா வா, ஒடியா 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 ஒடியா, வா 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 வா, குட்டி பையா வா.
ஆமா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்கம்மா.
கண்ணு திறக்காமே நீ இவ்வளோ சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கியே. என்னடா ஒருத்தவன் அப்படியே படுத்து தூங்கிட்டான். இங்கே பாரு, தூங்கிட்டான் இவன். ஏண்டா அடே முங்குஸ் மண்டையா, என்னாச்சு? என்ன தூங்குறியா நீ?
போடா பேரிக்கா மாட்டியா.
சி பயமுறுத்திட்டான். ஐயோ அவ்வளோ போய் கடிக்கிறான். அடா சேட்டைக்கார குட்டிங்களா. என்னவோ ஒரு ப இதுல இந்த நாய்க்குட்டி பொம்மை மண்டைய மண்டைய ஆடிட்டு வராது, அந்த மாதிரியே இருக்குதே. செம கியூட்டா ஆடுறாங்களே மண்டைய. ஐயா ரீனா ஸ்கூலுக்கு போயிட்டாலே இவங்க சேட்டையை பார்க்க முடியலையே. சரி வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். ம் ஏ பாருங்கப்பா இவன் சேட்டையை பாருங்கப்பா, இவங்க சேட்டையை. கண்ணு திறக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ சேட்டை பண்றாங்க. ஆ என்னது இது? என்ன கத்து? அவனுக்கு கண்ணு தெரியல, அவனுக்கு உருண்டுட்டு போறான். இவனுக்கு கண்ணு தெரியுது அந்த பயலுக்கு, அவன் கரெக்டா வரான். என்னடா அரை கண்ணு தெரியுதா? வேணாம், வெளிச்சம் பட வேணாம். ஓகே, மூஞ்ச வேற பாக்குறான் வேற எட்டிக்கிட்டு. என்னடா நடக்குது இங்க, என்னடா நடக்குது இங்க? ஐயோ,
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக்.
படிக்கிறானா விளையாடுறானுங்களா என்னன்னே தெரியலையே. விளையாடு விளையாடு. Okay okay, bye bye. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த குட்டீஸ்க்கு என்னென்ன பேர் வைக்கலாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ரெண்டு பாய் கெட்டு ஒரு கேர்ள் கட்டு இருக்காங்க, அதனால என்ன பேருங்கிறத நீங்கள் சொல்லுங்க, செலக்ட் பண்ணுவோம். பார்க்குறான் பாருங்க, பார்க்குறான் பாருங்க, பார்க்குறானா பார்க்குறாளா? இவ யாரு? வெளிச்சத்துக்காண்டி விளையாடுறீங்களா எல்லாரும்? உங்க அம்மா என்னத்த கிளீனிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? Okay bye.